ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உலகத்திலேயே ஒரு நொடியில உன் துன்பத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் போக்குற சக்தி இதை தவிர வேற எதுக்குமே இல்லை அப்படின்னு பெரியவா சொன்ன ஒரு சூட்சமமான வழிபாடும் மந்திரமும் பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். உண்மையிலே கடவுளோட அருள் யாருக்கு இருக்கோ அவங்களால தான் நூறு சதவீதம் இதை பண்ண முடியும். ஒரு முறை நீங்க வேணா பண்ணி பாருங்க, உங்களோட வாழ்க்கை எவ்வளவு மோசமான நிலையில இருந்தா கூட ஒரே ஒரு முறையில அதை மாற்றக்கூடிய சக்தி எதுக்கு இருக்கு. அதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நம்ம சேனலில் நம்ம வந்து நிறைய வீடியோ போடுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வழிபாடுகள் சொல்லியிருப்போம், நிறைய மந்திரங்கள் சொல்லியிருக்கிறோம், நிறைய முறைகள் சொல்லியிருக்கிறோம். இதில் எல்லாத்துக்கும் சிலதுக்கு வந்து கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. சிலதெல்லாம் வந்து முறையாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இதை முறையாக சொன்னாலும் சரி, முறை இல்லாமல் சொன்னாலும் சரி, தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலுமே இதோட பலன் உண்டு. அதாவது வேண்டா வெறுப்பா சொன்னால் கூட இதோட சக்தி முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ஊரில் ஒரு மூணு பேர், அதாவது இந்த மந்திரத்தோட பெருமையை தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னா மந்திர ஜபம் பண்ணுறாங்க. தினமும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு குளக்கரை, அந்த படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டு இவங்க மந்திர ஜபம் பண்ணுவாங்க. அந்த ஊரில் நம்மளை போல வேண்டா வெறுப்பு பேசக்கூடிய ஒரு ஆள் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, நேராக அந்த குளத்துக்கு வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு மேலே பார்க்கும்போது இவங்க உட்காந்து மந்திர ஜபம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, ஐயா நீங்கள் மூணு பேரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னதும், இந்த மாதிரி மந்திர ஜபம் பண்ணுறோம் தம்பி. எதுக்கு அப்படின்னதும், இந்த மந்திரம் வந்து ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம் தம்பி, இதுக்கு அவ்வளோ சக்திகள் இருக்குன்னு ஒன்று ஒன்றையும் சொல்கிறார். சொல்லிட்டு இதை சொன்னால் இது கிடைக்கும், அது கிடைக்கும், உலகத்தையே வெல்ல முடியும், கடைசியில் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னதும், அப்படியா சரி எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னாராம். என்ன சொல்லுங்க அப்படின்னதும், இப்போ எனக்கு பசிக்குது, நான் இன்னும் காலையில் சாப்பிடல, இந்த மந்திரம் சொன்னால் சாப்பாடு கிடைக்குமான்னாராம். தம்பி இந்த மந்திரம் உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காதுங்கிறதையே கொடுக்கக்கூடியது, சாப்பாடையா கொடுக்காது, தேவையில்லாமல் பேசாதே. எனக்கு பசிக்குது, நான் இந்த மந்திரம் சொன்னால் சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. நிச்சயமாக கிடைக்கும் தம்பி, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அந்த மந்திரத்துக்கு முன்னாடி. சரி அப்படியா, உங்கள் வீடுலாம் இந்த ஊரில் தானே இருக்குது அப்படின்னு கேட்டாராம். ஆமாம். ஒரு வேளை நான் இப்போ அந்த மந்திரம் சொல்லி எனக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா இன்னைக்கு சாயந்தரம் தெரியும் உங்களுக்கு உங்களோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு, அதாவது வேண்டாம் வெறுப்பா சொல்றாரு. அவர் அப்படியே கொஞ்சம் கூட கோவப்படாம அந்த மூணு பேர்ல ஒருத்தர் பேசுறாருல, அவர் சொன்னாரா, சரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், கை கால்லாம் கழுவிட்டீங்க சுத்தபத்தமா, இது வெயில் ஆரம்பிச்சிருச்சு, இனிமே வந்து இந்த படியில் உட்காந்து சொல்ல முடியாது, அதனால ஏதோ மரம் ஆலமரம் ஒன்று இருக்கு பாருங்க, அந்த நிழலில் உட்காந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எப்படின்னா இது வந்து பெரிய குளம், அந்த குளத்துல ஒரு மூலையில ஒரு ஆலமரம் இருக்கு, அதை விட்டா வேற எங்கேயுமே நிழல் கிடையாது. இவன் என்ன பண்ணிடுறான், நேராக போய் உட்காந்துக்கிட்டு அந்த ஆலமரத்துக்கிட்ட மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா இவன் உக்காந்தான். உட்காந்த உடனே பார்த்தா எங்கே பார்த்தாலும் எறும்பு இருக்குது. எறும்பு புத்துல உட்காந்தா என்ன ஆகும்? அது உடனே கிளம்பிடும் இல்லையா? மேலே போட்டு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஐயோ என்னடா அது எறும்பு புத்து கிளம்பிடுச்சேன்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எங்கேயாவது நிழல் இருக்கான்னு பார்த்தா எங்கேயுமே நிழல் இல்லை. நிழலில் உட்காந்து சொன்னால் தானே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்க்குறான். சரி ஆலமரத்து மேலே ஏறி உட்காந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு விழுதை பிடிச்சி ஏறி ஒரு கிளையில உட்காந்துட்டான். இப்போ எறும்பு தொந்தரவு இல்லை. கண்ணை மூடி உட்காந்து ஒரு அரை மணி நேரம், அதாவது இந்த மந்திரத்தை அவர் சொன்ன மாதிரிலாம் சொல்ல, ஏதோ தெரிஞ்சதை கண்ணை மூடி அப்படியே சொல்லிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா ஏதோ காலடி சத்தம் கேட்டு கண்ணை திறந்து பார்க்குறான். அந்த ஊர் வழியாக போகக்கூடிய ஒரு வழிப்போக்கன் உட்காந்து நிழலாக இருக்கிறதும் என்ன பண்ணுறான்னா பட்டை சோறு, அந்த காலத்துலலாம் பட்டை சோறு தானே இருக்கும். அந்த பட்டை சோறை வந்து நிறைய பட்டை சோறு வச்சுட்டு இருக்கிறான். அதில் வந்து ரெண்டு பட்டை சோறை பிரித்து சாப்பிட்டுட்டு ஒரு பட்டை சோறை அங்கேயே வச்சிட்றான். வச்சுட்டு குளத்துல கை காலெல்லாம் கழுவிட்டு கிளம்பி போயிடுறான். இப்போ இவனுக்கு தோணுது, ஒருவேளை இது மந்திரம் சொன்னதால தான் இவன் பட்டை சோறை நமக்காக வச்சுட்டு போயிருக்கானோ, இல்லை இது எதர்ச்சியாக நடந்திருக்குமோ. சரி உண்மையிலே இந்த மந்திரத்துக்கு சக்தி இருக்குன்னா அந்த பட்டை சோறு நானாக போய் சாப்பிடாம என் வாய்க்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டான். உட்காந்து கண்ணை மூடி அப்படியே மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கான். சொல்லிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு பேர் பேசுகிற குரல் கேட்குது. அதில் ஒருத்தன் வந்து, என்னடா அது இங்கே பட்டை சோறு இருக்குது, யாரோ வச்ச மாதிரி இருக்குது, நல்லா இருக்குமா, எடுத்து சாப்பிடுவோமா அப்படின்னு சொல்லி பட்டை சோறை பிரிக்கும்போது பார்த்தா இவன் மேலே இருந்து அவங்கள பார்த்தான் பார்த்தீங்களா. அவங்க கையிலெல்லாம் பார்த்தா ரொம்ப கூர்மையான ஆயுதம், கடுமையான ஆயுதம் இருக்குது. அவங்க முகம்லாம் வந்து மூடி இருக்குது. அப்போ பார்த்தா ஐயோ இவனுங்க திருடனுங்க போல இருக்குது, நம்ம வந்து சத்தம் போட்டால் நமக்கு ஏதாவது ஆகிடும்னு சொல்லி இவன் சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லி நவுந்து உட்காரலான்னு முயற்சி பண்ணும்போது தடுமாறி கீழே விழுந்துட்டான். விழுந்த உடனே இவங்க மூணு பேரும் பயந்து போய் அவனை பிடிச்சிட்டாங்க. யாரா நீ, எதுக்குடா இங்கே வந்திருக்க அப்படின்னதும், இல்லைங்க இந்த மாதிரி நான் வந்து மந்திரம் சொல்லலான்னு வந்தேன், கீழே எறும்பு தொந்தரவாக இருக்குன்னு மேலே ஏறி உட்காந்தோன்னா இந்த சாப்பாடு ஏதுடா அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வழிபோக்கன் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போயிருக்கான். அப்போ கூட்டத்தோட தலைவன் சொன்னானா, டேய் இவன் சொல்கிறத பார்த்தா உண்மை மாதிரி தெரில, இது ஏதோ நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இவன் பண்ண விஷம வேலைன்னு நினைக்கிறான், இந்த சாப்பாட்டில் என்னடா கலந்துருக்கு அப்படின்னதும் ஒன்றும் கலக்கல, எனக்கு என்னமோ இந்த சாப்பாட்டில் விஷம் வச்சிருக்கான்னு தோணுது, இப்படி நம்ம இங்கே வருவோம், எடுத்து நம்மளாம் சாப்பிடுவோம், நம்ம செத்து போனதுக்கப்புறம் நம்ம திருடிட்டு வந்த நகையெல்லாம் இங்கே தானே ஒழிச்சு வச்சிருக்கோம், இதெல்லாம் எடுத்துக்கலான்னு இவன் திட்டம் போட்டிருப்பான் போல இருக்கு, இவன் திட்டத்தை இவன் திட்டத்தாலேயே முறியடிப்போம், அந்த சாப்பாடை எடுத்து இவனுக்கே ஊட்டுறா அப்படின்னு. கையை ரெண்டு பேரும் பிடிச்சிக்குவோம், சாப்பாடு ஊட்டு வேணாம் வேணான்னு சொன்னதும் இல்லை இவனுக்கு ஊட்டுறா அப்படின்னதும் அதேமாதிரி எல்லா சாப்பாடையும் ஊட்டிட்டானா. நாம இவனை கொல்ல வேணாம், இவனே கொஞ்சம் நேரத்தில் செத்துருவான் அப்படின்னு சொல்லி சிரிச்சா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவனுக்கு ஒன்றுமே ஆகலை. என்னடா அது எதுவுமே ஆகலை, அப்போ உண்மையிலேயே இதில் விஷம் இல்லையாடா அப்படின்னதும் விஷம்லாம் இல்லைங்க, நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னதும் சரி உன்னை பார்த்தா நான் அப்பாவி மாதிரி இருக்கார், இனிமேல் இந்த பக்கம் வரக்கூடாது, எங்கள் மூஞ்செல்லாம் பார்த்துட்டியா அப்படின்னு கேட்டது மூஞ்செல்லாம் முகமூடி போட்டு தான் இருக்குது, பார்க்கல. சரி அதனால உனக்கு மன்னிப்பு கொடுத்து உன்னை அனுப்பி விட்றேன், வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பத்து காசு வெள்ளி காசை கொடுத்து இந்த ரகசியம் வெளில யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சது முதல்ல உன் தலை தான் போவோம் அப்படின்னு சொல்லி வான் பண்ணி அனுப்புனாங்களாம். நேராக இவன் ஓடி போய் அந்த மூணு பேர் இருந்தாங்களா அவங்க வீட்டில் போய் அவங்கள வெளியில் கூப்பிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டானாம். மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் இவன் என்ன பண்ணுறான், அந்த வெள்ளி காசை கொண்டு போய் சாமி உண்டியலில் போட்டுட்டு, அதாவது அவங்களுக்கு நல்ல புத்தி வரணும், திருடுறதை விடணும்னு சொல்லிட்டு அந்த கோவில்லையே உட்காந்து ஒரு ஒரு இரண்டு மணி நேரம் என்ன பண்றான், மறுபடியும் மந்திர ஜபம். எந்த மந்திரம் வந்து பொய்ன்னு சொன்னாலும் அந்த மந்திரத்தை நம்பி இந்த மந்திரம் இதெல்லாம் செய்யக்கூடியது. ஒரு அரை மணி நேரம் சொன்னதுக்கே எனக்கு சாப்பாடு கொடுத்தது, பத்து காசு கொடுத்தது, என் உயிரை காப்பாத்தி கொடுத்தது, இத்தனை விஷயமும் பண்ணியிருக்கேன்னா இதை வாழ்நாள் ஃபுல்லாக சொல்றவங்களுக்கு எத்தனையோ கிடைக்கும்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்த இவன் என்ன பண்றான்னா கோவிலில் உட்காந்து அவங்க திருந்தணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்றான். ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தா ஒரு மூணு பேர் கால்லெல்லாம் அங்கங்க அடிபட்டு கால் ஒரு கால் நடக்க முடியாம வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க கையில இருக்கக்கூடிய அந்த சில முத்திரைகளை பார்த்து தான் அவன் கண்டுபிடிச்சிட்டான். ஏன்னா ஏற்கனவே இந்த மூணு திருடங்க தான் இவனை பிடிச்சி வச்சிருந்தது. நேராக இவன் போய் ஐயா என்ன தெரியுதானதான் அந்த மூணு பேர் இப்போ நடுங்குறாங்க. ஏன்னா முன்னாடி முகம் மூடி இருந்தது, இப்போ முகம் திறந்துருக்கு. ஐயோ நம்மளை கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கு, இங்கே சொல்லிட போறான்னு சொல்லி அவன் பேசுறதுக்கு முன்னாடி இவங்க பேசுறான்னு நினைக்கிறாங்க. அதுக்குள்ள அவன் கையை மத்திட்டு சொல்றான், பயப்படாதீங்க, நான் உங்களை யார்ட்டையும் காட்டி கொடுக்க மாட்டேன், இனிமே திருட வேண்டாம், உங்களுக்கு திருடாம உங்களுக்கு எல்லா நன்மையும் வரக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கு, வாங்க நான் அதை சொல்லிக் கொடுக்குறேன், அதை நீங்க சொல்லுங்க, உங்க வாழ்க்கையை மாறிடுனதும் அதுவும் சரிதான் தம்பி, எங்க எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு கால் போச்சு, நீங்க ஏதோ சொல்லுங்க அப்படின்னதும் நான் அவனை கூப்பிட்டு போய் அந்த மந்திரத்தை சொல்றான். சொன்ன உடனே அவங்க எல்லாரும் தினமும் காலையில ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி அந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஏதோ கிடைக்கிற கூலி வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் விவசாய வேலை செய்யும்போது ஒரு விவசாய தோட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னா சீர் பண்றாங்க. சீர் பண்ணும்போது ஒரு தங்க புதையல் கிடைக்குது. தங்க புதையல் கிடைச்சா இப்ப நம்ம எடுத்துக்கலாம், ஆனா வந்து அதை வந்து அரசன்ட்ட கொடுக்கறதா முறை அப்படின்னு சொல்லி அவங்க அந்த மந்திரம் சொல்றதால அவங்க அந்த மந்திரத்தை வழி நடத்துது. அந்த மந்திரம் அவங்கள நேராக எடுத்துக்கிட்டு அரசர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு தங்க கலசம் கிடைச்சிருக்குது, இதுக்குள்ள காசுகள் இருக்கு அப்படின்னு ராஜா அதை திறந்து பார்க்கறாரு. பார்த்தா ஆயிரம் பொற்காசுகள் இருக்கு. இதை நீங்களே வச்சிருந்தா வச்சிருந்துருக்கலாம், ஆனா உங்க நேர்மையும் நல்ல உள்ளத்தையும் பாராட்டி உங்களுக்கு ஆளுக்கு நூறு நூறு பொற்காசுகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். இது ஏதோ கதை கிடையாது, இதை ஒரு மகான் வந்து அந்த மந்திரத்தோட வழிபாடு பத்தி சொன்ன உண்மை சம்பவம். என்ன ஆகுது, அந்த நூறு நூறு காசுகளை கொண்டு வந்து அவங்களுக்கு தேவையான வசதிகள்லாம் பண்ணிட்டு சின்னதா ஒரு அன்னச்சத்திரம் ஏற்பாடு பண்ணி தனக்கு நிறைய நிலப்பலன்கள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அதுல வர வருமானத்துல ஐம்பது சதவீதத்தை அந்த அன்னசத்திரத்துக்கு பயன்படுத்துறது மட்டும் இல்லாம அங்க வர எல்லாருக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி சொல்ல சொன்னாங்களாம். இந்த மந்திரம் வந்து எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய. சரி, இது மட்டும் தானா? அப்படி கிடையாது. காஞ்சிபுரம் பக்கத்துல வந்தவாசின்னு ஒரு ஊர், அங்க ஒரு பாட்டி இருக்கிறாங்க. என்னன்னா இருந்தாங்க அவங்க என்னன்னா எப்பவுமே கடவுளோட நாமத்தை சொல்றதுதான் அவங்களோட வேலை. எந்த நபர் வந்தாலும் அவர் பேரை சொல்லாம இந்த நாமாவை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. வா சாமி அந்த மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி வர்றப்ப ஒரு நாள் அந்த பாட்டிக்கு வந்து காய்ச்சல் வந்துருது. காய்ச்சல் வந்தோடனே என்ன நடக்குது அப்படின்னா அந்த பாட்டி வந்து ரொம்ப படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. சொந்த பந்தம்னு சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் பாட்டியை வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குன்றதால ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொன்று செய்யறாங்க, கஞ்சி வச்சு கொடுக்குறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, சரியாகல. அப்ப பாட்டி எந்நேரமும் நாமத்தை சொல்லக்கூடியவள் தானே, பேரை சொல்லி கூப்பிட்டதும் அப்ப ஒரு சின்ன பையன் வரான். இந்த மாதிரி நீ வந்து எங்க அம்மாவுக்கு எல்லாருக்கும் நீ வந்து நம்ம நாமம் சொன்னியாமே, ஆனா எங்க அம்மா உன்னோட உடம்பு சரியில்லைன்றதால அவனை வந்து பார்த்துட்டு உனக்கு தேவையானதை பண்ணி கொடுக்க சொன்னா, நான் போய் கஞ்சி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த பாட்டி சொன்னாங்களா, சரிப்பா அப்படின்னு சொன்னா அவன் போயிட்டு அப்பெல்லாம் அடுப்பு தானே, அடுப்பை மூட்டி கரெக்டா ஒரு பாத்திரம் வச்சு எதையோ அவன் கொண்டு வந்த பாத்திரத்துல இருந்து ஊத்தி ஒரு சின்னதா கஞ்சி தயார் பண்ணி கொண்டு வந்தானு. கொண்டு வந்த உடனே அந்த பாட்டி சொன்னாங்களா, கண்ணா ரொம்ப நன்றி. ஆனா வந்து அவங்க ஒரு பேர் இருக்கும்ல அந்த பையனுக்கு, அந்த பையன் பேரு கண்ணா. கண்ணா ரொம்ப நன்றி, இருந்தாலும் எனக்கான காலம் முடிஞ்சிருச்சு, எனக்காக தேர் வந்து நின்றுட்டு இருக்கு, நான் அதுல ஏற போறேன் அப்படின்னாங்களா. இல்ல பாட்டி சரி, ஆனா நான் உனக்காக ரொம்ப ஆசை ஆசையா கஞ்சி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன், இதை குடிச்சிட்டு நீ அந்த தேர்ல ஏறலாம். இல்லப்பா வேணாம். இல்லை பாட்டி உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன். சரின்னு அவங்க வாங்கி இப்படி குடிச்சாங்களா. இது வரைக்கும் கஞ்சி அந்த அளவுக்கு சுவையாவே அவங்க சாப்பிட்டதே இல்லையா, இது வித்தியாசமா இருக்கா, இப்படி ஒரு சுவையை நான் சாப்பிட்டதே இல்லையே. உடனே அங்க நின்றுட்டு இருந்த பையன், வா பாட்டி தேர்ல தானே போய் ஏறணும்னு சொல்லி பாட்டியை கூட்டுக்கிட்டு வந்து தேர்ல ஏறி அப்படி காலை வச்சானா. வச்ச உடனே எந்த கடவுளுக்கான நாமத்தை அந்த பாட்டி சொல்லிட்டு இருக்காங்களோ அந்த கடவுளாவே காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாம நேரா சொர்க்கத்துக்கே கூட்டு போயிட்டார். அது மாதிரி அந்த பையன் கொண்டு வந்தது என்ன அப்படின்னா அமிர்தம். இந்த உலகத்துல மனிதர்கள் சாப்பிட முடியாத ஒண்ணு என்னன்னா அமிர்தம்னு சொல்லுவாங்க. அந்த அமிர்தத்தையே கொடுத்து அந்த பாட்டியை கூட்டிட்டு போனதான் அந்த கதை. இது வந்து பல பேர் வாழ்க்கையில பல மாற்றம் பண்ணியிருக்கு. ஏதோ ரெண்டு கதையை சொல்லியிருக்கீங்க, இதனால எப்படி எங்க வாழ்க்கை மாறும், இது எப்படி உலகத்திலேயே ஒரு நொடியில நம்மளோட துன்பத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் போக்குற சக்தி இதுக்கு இருக்குதா அப்படின்னா, பெரியவாட்ட ஒரு தொண்டர், அதாவது ரொம்ப பிரியமான ஒருத்தர், ஒரு பேச்சாளர் அவர் வருவார். வந்த உடனே அவர் என்னன்னா ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா பெரியவாவுக்கு வந்து அவரோட சொற்பொழிவு ரொம்ப பிடிக்கும். அதுல பெரியவா வந்து நிறைய விஷயங்களை கேட்பாங்க. இதெல்லாம் சொல்றியா, இதெல்லாம் சொல்றியா, இதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்றப்போ ஒரு நாள் வந்து நீ ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருந்தியடா, ஏன் இப்பெல்லாம் நிறுத்திட்டாத அப்படின்னா அவருக்கு ஐயோ இது எப்படி பெரியவாவுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு பயத்துல, இல்ல பெரியவா அது யாரும் அதை பிரயோஜனப்படுத்துற மாதிரி தெரில, அதுல ஒன்றும் பிரயோஜனமான விஷயம் யாருக்கும் நடக்கிற மாதிரி தெரில, எனக்கும் ஒன்றும் அதனால பெரிய இது இல்லை அப்படின்னதும், சரி அப்படியா, இன்னைக்கு எங்க சொற்பொழிவு இருக்குன்னதும் பக்கத்துல ஆந்திரா பக்கத்துல ஒரு ஊரை சொல்லி அங்க போறான். சரி இன்னைக்கு போறச்ச எனக்காக நீ வந்து அதை செய்ய அப்படின்னதும் பெரியவாவே சொல்லிட்டாம இருக்க முடியுமா? உடனே என்ன பண்றாரு அவர் அந்த செய்யக்கூடிய நல்ல காரியம் ஒண்ணு என்ன பண்றாருன்னா அதை செய்யறாரு. சொற்பொழிவு முடிஞ்ச உடனே பெரியவா அந்த அவர் சொற்பொழிவு முடிக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தவுடனே பெரியவா பார்த்து ஆச்சரியம், பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா ஓடி வருவார். வந்தவொடனே பெரியவா வந்து ஆசீர்வாதம்லாம் கொடுத்தாங்க. கேட்டிருந்தவங்களுக்குலாம் இதெல்லாம் சொல்லிட்டு பெரியவாவுக்கு தரிசனத்துக்கு வரப்ப இன்னைக்கு செஞ்சியாடா அப்படின்னதும் செஞ்சேன் பெரியவா. சரி அவள்லாம் வர சொல்லு அப்படின்னதும் என்ன அப்படின்னா முத நாள் வந்து ஒரு ஒரு நோட்டு வாங்கி எல்லார்ட்டையும் கொடுத்துருப்பார். கொடுத்து என்ன எழுதிட்டு வர சொல்லியிருப்பாருன்னா ஒரு கடவுளோட நாமத்தை எழுதிட்டு வர சொல்லியிருப்பார். எழுதிட்டு வர சொன்னோடனே எல்லாரும் வந்து வருவாங்க. பெரியவா அவங்க கையால வெள்ளி காசுகள் எழுதிட்டு வந்தவங்கள கொடுக்கும்போது ஒரு பையன் வருவான், ஒரு எட்டு வயசு பையன் வருவான். நோட்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு கேட்டது அந்த பையனுக்கு சொல்ல வராது. பக்கத்துல இருந்த பையன் சொல்லுவான், அவன் பிறவியிலேயே ஊமை, அவனுக்கு பேச்சு வராது, அவனை ஒரு நிமிஷம் அமைதியாருன்னு சொல்லிட்டு என்ன நோட்ல எழுதியிருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. மறுபடியும் பெரியவா அவன் வந்து அப்படியே அமைதியா இருப்பான். என்ன எழுதியிருக்கேன்னு உனக்கு தெரியும்ல சொல்லேன் அப்படின்னதும் அவன் இழுப்பான். ரா ம ம ராம அப்படின்னு எழுதியிருக்கிறேன்டுவான். அவர் ஒன்று அந்த பக்கத்துல நின்ன பேச்சாளர் நடு நடுங்கி போயிடுவார். எட்டு வருஷமா பேசாம இருந்த குழந்தை பேசுது. பெரியவா அவன் பக்கம் திரும்பி இதனால என்ன யூஸும் இல்லையேன்னு சொன்னீங்க, எட்டு வருஷமா பேசாத குழந்தை ஏதோ பேசிட்டான் பார் அப்படின்னுவாங்க. அப்படி வந்து பல மாற்றங்களை பல ஆச்சரியங்களை நம்ம வாழ்க்கையில நடத்தக்கூடிய ஒரு அரு அதி அற்புதமான மந்திரம் ராமநாமம். இப்ப நம்மளோட ஃபாலோயர்ஸ் அவங்களுக்கெல்லாம் நடந்த சில விஷயத்த நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். முதல்ல அந்த மூணு பேரும் அந்த விதண்டாவாதம் பேசுற நபருக்கு சொன்னது ராமநாமம். அந்த பாட்டி யாரை பார்த்தாலும் ராமா ராமா ராமான்னு தான் கூப்பிடுவாங்களாம். அப்படிதான் சொல்லி கூப்பிடுவாங்களாம். அந்த பாட்டிக்கு காட்சி கொடுத்த கடவுள் ராமர். அவர் கொண்டு வந்தது அமிர்தம். அவங்களுக்கு வந்த தேர் வைகுண்டத்திலேருந்து நேரா மோட்சத்துக்கான தேர் வந்தது. இப்ப ஒரு அம்மா, எனக்கு வந்து அறுபத்தி மூணு வயசாகுது தம்பி, நான் வந்து ராமநாமம் சின்ன வயசுல எங்க அம்மா சொல்லி சொல்லிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் விட்டுட்டேன். உங்க வீடியோல சிலதை தான் பார்ப்பேன். ஒரு வீடியோ நீங்க ராமநாமத்தை பத்தி நிறைய கதை சொல்லியிருந்தீங்க, அதை கேட்டேன். அதுக்கு முன்னாடி சில கதைகள் கேட்டிருக்கேன். அப்ப இருந்து நான் ராமநாமம் சொல்றது உண்டு. நான் சொன்னா நீங்க நம்ப கூட மாட்டீங்க. நான் சுகருக்கு மாத்திரை போட்டுட்டு இருந்தேன். இப்ப மூணு மாசமா எனக்கு சுகர் வந்து நார்மல்னு டாக்டர் சொல்லிட்டார். எப்பயாச்சும் அதிகமானா மட்டும் மாத்திரை போட்டா போதும்னுட்டார். நான் மாத்திரை போடுறதையே விட்டுட்டேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க சொன்ன ராமாநாமம் தான், அதாவது ராமநாமம் தான் அப்படிங்கிறத அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொருத்தங்க ஒரு சகோதரர் போட்டிருக்காரு, நான் உங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்றேன் சகோதரர், நான் உங்க வீடியோ எல்லாம் பார்ப்பேன். ஆனா ஒரு நாள் எனக்கு அவசரமா நாற்பதாயிரம் ரூபாய் பணம் தேவைப்பட்டது. அந்த சமயம் நான் யார் யார்கிட்டயோ கேட்டிருந்தேன், எல்லாருமே கை விரிச்சிட்டாங்க. இருந்தாலும் நீங்க ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அந்த வீடியோவில் ராமநாமத்தின் மகிமையை ரொம்ப சிறப்பா சொல்லியிருந்தீங்க. அது எனக்காகவே சொன்ன மாதிரி இருந்தது. உடனே நமக்கு இந்த மந்திரத்தை விட்டா வேற வழியே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சேன். என்ன அறியாமலே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல சொல்லியிருப்பேன், நம்ப மாட்டீங்க. சாயந்தரம் ஆறு மணி போல எனது நண்பர் ஒருத்தர் நான் கேட்ட பணத்தை கொடுத்தார். அடுத்து இன்னொரு சகோதரி போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, பதினஞ்சு வருஷம் கழிச்சு நான் வந்து கர்ப்பமான பிரசவத்துல ரொம்ப சிரமம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த குழந்தைக்கும் நிறைய சிரமம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து ராமநாமத்தை விடாம சொன்னேன், இது பெரியவா சொன்ன உபதேசம் சொல்லி குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லாம எனக்கு டெலிவரி நல்லபடியா நடந்துச்சு, குழந்தை நல்லா இருக்காங்க. இன்னொரு சகோதரி சொல்லியிருக்காங்க, நான் தொடர்ந்து மூணு நாள் மனமுருகி ராமநாமம் சொன்னேன். எங்க பாரம்பரிய சொத்து ஒண்ணு விற்காம ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ அது விற்கிற நிலைமைக்கு வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம். ஒருத்தர் அதுக்கான அட்வான்ஸிங் கொடுத்துட்டாரு, அதை வச்சு என்னோட பல பிரச்சனையை தீர்த்துக்க போறேன், ரொம்ப நன்றி, உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது மாதிரி ராமநாமம் சொன்ன எத்தனையோ பேர், இது வந்து நான் குறிப்பிட்ட சில கமெண்ட் சில மெயிலை தான் படிச்சு காமிச்சிருக்கிறேன். இது மாதிரி நிறைய இருக்கு. நீங்களே போய் அந்த வீடியோக்கு கீழே படிச்சீங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க அனுபவத்தை போட்டிருக்காங்க. இது மாதிரி மனமுருகி சொல்லுங்க. எந்த சூழ்நிலையிலையும் பெரியவாட்ட ஒருத்தர் வந்திருப்பாரு, பல தடவை சொல்லியாச்சு, அவசரமா முண்டி அடிச்சுட்டு ஓடி வருவார். ஓடி வந்தவுடனே பெரியவா வந்து இரு என்ன அவசரம்ன்ற மாதிரி, உன் முறை வந்தா எப்ப அவர் வந்து இங்கே வந்திருப்பாரோ அப்போ வந்து வந்தால் போதுங்கிற மாதிரி ஒரு ஒரு ஓரமாக உட்கார சொல்லிடுவாங்க. கரெக்டாக வரிசையில் வந்தோடனே அவர் எந்த நேரம் வந்திருப்பாரோ அந்த நேரம் வந்து தான் அவரை கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு தான் அவர் சொல்லுவார். மலை அளவு கஷ்டத்தை சொல்லுவார். இது இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு, இது இருக்குன்னு. பெரியவா ரொம்ப பொறுமையாக கேட்டு, நீ இவ்வளோ நேரம் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னாலும், சும்மாவே உட்காந்துட்டு இருக்குமேன்னு ராமநாமம் சொல்லிட்டு இருந்தேன், அதையே சொல்லு சரியாயிடணும். அவருக்கு ஒரு சந்தேகம், இப்போ சொன்னது பரமேஸ்வரனாச்சே, போய் அவர்கிட்ட போய் கேட்கலாமான்னு தோணாம, இல்லை ராமநாமம் சொன்னா இது தீந்துருமா அப்படின்னு கேட்பார். உடனே ராமநாமம் சொல்லும்போது ஒருத்தர் அங்கே வந்துடுறதா நம்பப்படுதே, யார் அவருன்னதும் சாட்சாத் அவரு ஆஞ்சநேயர் வந்துருவார். ஆஞ்சநேயர் யாரோட சொரூபம்? சிவாம்சம் அவரு. அப்ப சிவபெருமான் ராமநாமம் சொல்ற இடத்துக்கு வந்துடுறாருன்னு வச்சுக்கிட்டா அவரோட மனைவி பார்வதி தேவி வருவாளா மாட்டாளா? கட்டாயம் வந்துருவாங்க. அம்மாவே அப்பாவும் ஒரு இடத்துக்கு போயிட்டா அவங்க குழந்தைங்க ரெண்டும் கணபதியும் சுப்பிரமணியமும் இருப்பாங்களா ஒரு இடத்துல? அவங்களும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க இல்லையா? இவங்க நாலு பேரும் வந்துட்டதும் மகாலட்சுமியும் அந்த இடத்துக்கு வந்துடுறா. மகாலட்சுமி வந்துட்டா அங்க விஷ்ணு பகவான் வந்துடுறார். விஷ்ணு பகவான் வந்துட்டா தேவாதி தேவர்கள் அத்தனை பேரும் வந்துடுறாங்க. இத்தனை பேரும் நிறைஞ்ச ஒரு இடம் கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் நிறைஞ்ச இடமா இருக்குமா? மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி நிறைஞ்ச இடமா இருக்குமானா அவர் அப்படியே மன்னிச்சிருங்க பெரியவா, தெரியாம கேட்டுட்டேன் அப்படின்ட்டு போவார். கொஞ்ச நாள் ராமநாம ஜபம் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணுவார், பெரியவாட்ட சந்தோஷமா சொல்லுவார், இது சரியாயிடுச்சு பெரியவா, அது சரியாயிடுச்சு, நான் வரவாளுக்கெல்லாம் அதை சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப உத்தமமான காரியம், தொடர்ந்து விடாம பண்ணு அப்படின்னுவாங்க. நம்மளும் அதுதான், ராமநாமம் ஒரு ஆயிரத்தெட்டு முறை சொல்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். எனக்கு பத்து நிமிஷம் ஆகும். எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, ராம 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 அப்படி சொல்லுவேன் நான். இப்படி சொல்லும்போது பத்து நிமிஷம், உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்துங்களா, பதினஞ்சு நிமிஷம். ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை ராமநாமம் குறையாம சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பத்துல நீங்க இருந்தாலும் ஒரு நொடியில அது உங்களை மாத்திரும். நான் மேல சொன்ன எல்லா சம்பவமுமே ஒரே நொடியில நடந்தது தான். எதுவும் பல வருஷம் கழிச்சோ பல மாதங்கள் கழிச்சோ நடக்கல. ஒரு நொடி அப்படின்ற அந்த ஒரு நொடிக்குள்ள நம்ம வாழ்க்கையை மாத்துமா அப்படின்னா உலகத்திலே இந்த நாமத்தை தவிர வேற ஒண்ணுக்குமே சக்தி கிடையாது. அப்படின்னா மற்ற நாமெல்லாம் சக்தி இல்லாததா அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. ராமநாமம் ஒட்டுமொத்த மந்திரத்துக்குமான ஒரு எல்லா மந்திரத்தையும் உள்ளடக்குன ஒரு எளிமையான மந்திரம்னு அர்த்தம். ரா அப்படின்னா நாராயண மந்திரத்துல இருக்கக்கூடிய அதிக சக்தி வாய்ந்த அத்தனை அம்சமும் அந்த ராவுல ஒழிஞ்சிக்குது. மா அப்படின்னா நமச்சிவாயா அப்படிங்கிற அந்த மந்திரத்துல இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் அந்த மாவுல வந்து ஒளிஞ்சிடுறது. இந்த ராம அப்படிங்கும்போது குமரா அப்படின்னு ஒரு இடம் வரும். குமர அப்படின்ற இந்த குமர கடவுளையும் சேர்த்துக்குது. இப்ப சிவனை வழிபடுறவங்க அத்தனை பேரும் சைவத்தை ஃபாலோ பண்றவங்கன்னு வச்சுக்கோங்க. சைவ மதத்துல பெரிய கடவுள் யாருன்னு பார்த்தா சிவபெருமான். சிவபெருமானுக்குள்ளேயே எல்லா கடவுளும் அடங்கிடுவாங்க. வைணவம் அடுத்த மதம். வைணவத்துல போனோம் அப்படின்னா பெருமாள் தான் எல்லாத்துக்கும் தலையாய கடவுள். அவருக்குள்ளேயே எல்லாம் அடங்கிடுவாங்க. நீங்க அதுலயே லட்சுமியை எடுத்துக்கோங்க, மற்ற ஆழ்வார்கள் எல்லாரையும் எடுத்துக்கோங்க, மற்ற எல்லா கடவுளும் வந்துருவாங்க. சிவனுக்குள்ளேயே இங்க எல்லாம் அடங்கிற மாதிரி அங்க அடங்கிடுவாங்க. இந்த ரெண்டு பேரோட மந்திரத்தை சேர்த்துன ஒரு மந்திரம், அதாவது சங்கர நாராயண மந்திரம்னு சொல்லுவாங்க இதை. சிவனையும் பெருமாளையும் உள்ளடக்கிய ஒரு மந்திரம். இப்படிப்பட்ட மந்திரத்தை நீங்க சொல்லும் போது இந்த உலகத்திலேயே வேற ஏதாவது ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்க தேடணுமா என்ன? அவ்வளவு சக்தி வாய்ந்தது. தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாம சொன்னாலும் அந்த மந்திரம் உங்களை ஒருபோதும் கைவிடாது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர்.